அன்பில் சிறந்த ஆசான், பண்பில் உயர்ந்த ஆசான், கடமையில் கண்ணானவர், கண்டிப்பில் கனிவானவர். உம்மையாம் வாழ்த்தினோம், பணியை போற்றினோம். அன்பில் சிறந்த ஆசான், பண்பில் உயர்ந்த ஆசான். மாணவர் நலனை உந்தன் கருத்தில் கொண்டீர், மக்கள் மனங்களிலே நல்ல பெயரும் பெற்றீர். ஊருக்கெல்லாம் உதவும் மனம் படைத்தீர், உள்ளம் உடைந்த நேரம் ஊக்கம் அளித்தவரே. இருபத்தேழு ஆண்டு கல்வி பணியில் என் முகத்தோடு தொண்டுகள் பல செய்திரே. இறை அருளாலே பல்லாண்டு நீர் வாழ்கவே. அன்பில் சிறந்த ஆசான், பண்பில் உயர்ந்த ஆசான், கடமையில் கண்ணானவர், கண்டிப்பில் கனிவானவர். உம்மையாம் வாழ்த்தினோம், பணியை போற்றினோம். அன்பில் சிறந்த ஆசான், பண்பில் உயர்ந்த ஆசான்.
ஆசான் பண்பில் உயர்ந்த ஆசான், கடமை கண்ணானவர், கண்டிப்பில் கனிவானவர். உம்மையாம் வாழ்த்தினோம், பணியை போற்றினோம். அன்பில் சிறந்த ஆசான், பண்பில் உயர்ந்த ஆசான்.